சீமான் ஈழத்துக்கு பிரபாகரன்ட்ட போனார்.
ம். ம்.
சீமான் பிரபாகரனோட நின்னார்.
ம்.
சீமான் பிரபாகரனாகவே தன்னை நினைச்சான். சீமான் தன்னையே பிரபாகரனா மாத்திக்கிட்டான். சந்தோஷ் ஒளிப்பதிவாளர் தன்னோட பேட்டியில இல்ல அதெல்லாம் இல்ல, இது அதுக்கும் தாண்டி ஒரு முத்தின வியாதி, அடுத்தவன் என்னெல்லாம் செஞ்சானோ அதை தான் செஞ்சதாவே நினைச்சுக்கிடுவாப்ல.
சுப உதயகுமார் ஒண்ணு எழுதியிருந்தாரு. ஒரு பைத்தியம் குடிச்சிட்டு வந்து பேசுறதெல்லாம் இத்தனை நாள் நம்பி இருக்கிறாங்க.
இத்தனை நாள் கேட்டுட்டு இருந்தான். இனிமே சொல்லதெல்லாம் வேணுமே, லட்சுமி அம்மா முன்னாடிதான் இதெல்லாம் நடக்கணும். வாழைப்பழம் மாதிரி பேசுவான்னு சொன்னாட்டா.
இவரு குப்புற குப்புற உழுது அழுதுட்டு அந்த ஆடியோவை கொடுக்கட்டு இருக்கா. அப்படி
சும்மா கேட்கலங்க, தொடைய பிடிச்சிட்டு கேட்டிருக்கான்.
முக்கியமான விஷயம் துரோகம்னு ஒண்ணு இருக்குது. இந்த ஆளு ஆரம்பத்திலே துரோகியா இருந்திருக்கிறான். இவன் நம்பகமான ஆள் இல்ல அண்ணே, இவன் வேண்டாம்னே, இவன் மோசமானவனே அப்படின்னு இவன் வந்து ஃப்ராடு.
கூல கும்பிடு போட்டுப்பான், கரெக்டா கண்டுபிடிச்சாங்க. அவன் நிக்கிற ஸ்டைல பாத்தீங்களா?
ஆமா, இவன் பொய் சொல்றாங்க எப்படி தெரியுமா கண்டுபிடிக்கலாம்?
இது ஒரு கூல கும்பிடு ஸ்டைலு.
அப்படி மூக்க நோண்டுவான், உள்ள விடுவான், இது பண்ணுவான், இது பண்ணுவான். ஏன் எப்பவுமே அப்படித்தானே பண்றாங்கன்னு கேட்டாரு.
அவன் எப்பவுமே போய் தான் சொல்லி
எப்பவுமே போய் தான் சொல்லிட்டு இருக்கிறான். ஒரு கூலிப்படையா வேலை செய்யறான் அப்படின்றது அம்பலமாயிருக்குது. பல முறை புலிகள் இயக்கத்தின் முக்கியமான தலைவர்களை, நிர்வாகிகளை கியூ பிரான்ச்சுக்கு இந்த ஆள் காட்டி கொடுத்திருக்கிறான். எல்லா வகையிலையும் கியூ பிரான்ச்சுக்கு, உளவுத்துறைக்கு காட்டி கொடுக்கிற வேலையை இந்த ஆள் செஞ்சிருக்கிறான். இந்த ஆள் அப்படிப்பட்ட கேடு கெட்டவன் சொல்றாரு.
மாமா கெட்டவன், கேடு கெட்டவன்.
கேடு கெட்டவன். இடும்பாவனம் கார்த்தியை வந்து பாருங்க, ஈழ அரசியல் பிரிவுல இருந்து எங்களுக்கு ஆதரவு தெரிவிச்சு சீமானை கொச்சைப்படுத்தாதீர்கள், ஈழ உணர்வை அசிங்கப்படுத்தாதீர்கள், அவர் ஒண்ணு போட்டு விட்டுருக்கா.
ஆமா,
அப்படி ஆனா பைத்தியக்காரா, அரசியல் பிரிவு செயலிழந்தே 15 வருஷம் ஆச்சு.
15 வருஷம் ஆச்சு
பிரபாகரன் உயிரோடு இருக்கிறார், தீவுல வந்து ரகசியமா இருக்கிறார்.
அவருக்கு ட்ரீட்மெண்ட்.
அவருக்கு வந்து ட்ரீட்மெண்ட்டுக்கு பணம் வேணும், ஒரு 10 லட்ச ரூபா வேணும்னு கேட்டுக்கிறாங்க. உடனே இவங்களும் அங்கங்க திரட்டி ஒரு 10 லட்ச ரூபாய் கொடுத்துருக்குறாங்க. ஆக்சுவலா அந்த பணத்தை வாங்கினதுதான் அவரே தவிர அதை வச்சுக்கிட்டது சீமான்.
சோ
நீ ஆதாரத்தை கொடு, என்கிட்ட ஒரிஜினல் இருக்குது, நான் காட்டுறேன் அப்படின்னு சொல்றாரு.
காட்டுறேன், அவ்வளவுதான்.
மொத்தமா அதை சொல்லுவாங்கல்ல, அவுத்து விட்டுட்டாங்க அப்படின்னு, மொத்தமா அவுத்து விட்டாச்சு.
அவுத்து விட்டாச்சு.
Aransei நண்பர்களுக்கு வணக்கம். Aransei ஊடகம் சுயேட்சையாக இயங்குவதற்காகவே உருவாக்கப்பட்டது. நாம் செய்கிற வேலை உண்மையிலேயே மக்களுக்காக செய்கிறோம் என்பதை நீங்கள் நம்பினால், வாய்ப்பு இருந்தால் இந்த ரேசர் பே QR கோடுக்குள்ளே நீங்கள் வந்து அதை ஸ்கேன் பண்ணி எங்களுக்கு உங்களால் இயன்றதை விருப்பம் இருந்தால் ஆதரவு தெரிவிக்கலாம்.
கங்கா சந்திரமுகி ரூமுக்கு போனா, கங்கா சந்திரமுகிய கூடவே நின்னா, கங்கா தன்னை சந்திரமுகியாவே நினைச்சா, கங்கா சந்திரமுகியாவே மாறிட்டா.
என்னங்க உங்க ரஜினி?
கட். அப்படியே நேரா கேமரா தூக்கிட்டு ஈழத்துக்கு போறோம். சரிங்களா?
ம்.
சீமான் ஈழத்துக்கு பிரபாகரன்ட்ட போனார்.
ம். ம்.
சீமான் பிரபாகரனோட நின்னார்.
ம்.
சீமான் பிரபாகரனாகவே தன்னை நினைச்சான். சீமான் தன்னையே பிரபாகரனா மாத்திக்கிட்டான்.
ம்.
அவ்வளவுதாங்க, கட்டு. நேத்தியோட சோழி முடிஞ்சது.
ஏதாவது வித்தியாசம் இருக்கும் பாருங்க. அந்த அந்த படத்துல வந்து ஸ்பிளிட் பர்சனாலிட்டி அப்படின்னு சொல்றாங்க.
ஆமா
சந்தோஷ் ஒளிப்பதிவாளர் தன்னோட பேட்டியில இல்ல அதெல்லாம் இல்ல, இது அதுக்கும் தாண்டி ஒரு முத்தின வியாதி, அடுத்தவன் என்னெல்லாம் செஞ்சானோ அதை தான் செஞ்சதாவே நினைச்சுக்கிடுவாப்ல. ஏன்னா ஒருத்தங்க சாப்பிட்டு இருந்தானா அதை நான் தான் சாப்பிட்டேன், ஒருத்தங்க கதை படம் எடுத்தானா அந்த படம் நீங்களே நிறைய இடத்துல பார்த்துருப்பீங்களே.
ஆமா ஆமா ஆமா.
நீ யாராவது ஒருத்தர் வந்து இதை பத்தி பேசுனா உடனே நான் பேச போய் தான் கலைஞர் அந்த திட்டத்தை கொண்டு வந்தாரு.
அந்த சுப உதயகுமார் ஒண்ணு எழுதியிருந்தாரு ஒரு நிகழ்ச்சியில, இந்த மாதிரி ஜூனியர் விகடன்ல அணு ஆட்டம்னு ஒரு தொடர் ஒண்ணு வந்துட்டு இருக்குது இல்ல?
சாரி,
ஆமா, நம்ம தம்பி தான் எழுதிட்டு இருக்கிறாங்க.
ஆமா,
இல்லங்க, அது நான் தான் எழுதிட்டு இருக்கேன்.
நான்
ஓ அப்படியா
உதயகுமார் எழுதுனதா என் தம்பி தான் எழுதிட்டு இருக்கான்.
அப்படிதான். ஆமா, அவர் உதயகுமார்ட்டே போய் சொல்லியிருக்கா அப்படி, நம்ம தம்பி தான் எழுதியிருக்கிறா அப்படி அப்படின்னு சொல்லி.
இது எப்படி?
கூச்சமே பட மாட்டாரு என்ன.
ஆமா, கூச்சமே படாம கலைஞர் பையில இருந்து பேனா எடுத்தம்பாரு.
அதாவது சொல்லுவாங்கல்ல, அந்த ஆமா தம்பிகள் சொல்லுவாங்க, சார் நம்ம அண்ணன் மேல எவ்வளவு பைத்தியமா இருக்கிறோம் அப்படின்னு.
இல்ல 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 இல்ல, அன்னைக்கு சொன்னார்ல பர்வீன் சொன்னார்ல, நம்ம சேனல்ல பேட்டியில கொடுத்தாருல, அன்னைக்கு 4 பேர் சேர்ந்து சொல்லிட்டு இருந்தாங்களா.
பார்த்தா அண்ணன் தான் பைத்தியம். ஆமா ஆமா,
நேத்துக்கு நியூஸ் 18ல அந்த இன்டர்வியூ பார்த்ததுக்கு அப்புறம் சந்தோஷ் சாரோட இதை பார்த்ததும் நான் இன்னைக்கு ஒரு 40 பேர் பேசிட்டு இருப்பானுங்க. டேய், நாமெல்லாம் அண்ணன் மேல எவ்வளவு பைத்தியமா இருந்தோம், ஆனா அண்ணன் நிஜமே பைத்தியம் தான்டா.
அண்ணனே ஒரு பைத்தியம் தான்டா. ஒரு பைத்தியம் குடிச்சிட்டு வந்து பேசுறதெல்லாம் இத்தனை நாள் நம்பி இருக்கிறாங்க.
இத்தனை நாள் கேட்டுட்டு இருந்தோம். அதாவது
அதுல வந்து அவங்க சொல்லுவாங்க, என்ன தெரியுமா சொல்லுவாங்க, அண்ணன் வருவாராம். அவர் பர்வீன் சொன்னதுதான், அண்ணன் வருவாரு, கல்யாணத்துக்கு வராருன்னு வெயிட் பண்ணிட்டு இருக்கிறாங்க.
வந்து
அங்க வந்தா ஒரு சாட்டை திறமை, அண்ணன் படுத்துட்டா அப்படி, அண்ணன் படுத்துட்டா அப்படி, அண்ணன் படுத்துட்டா அப்படி அப்படின்னா, அண்ணன் கேன் தண்ணி கேன் போடுறானே, அண்ணன் படுத்துட்டா அப்படி, தம்பி கூட இது பெருக்கிற தம்பி, அண்ணன் படுத்துட்டா அப்படி, எல்லாரையும் கூப்பிட்டு கூப்பிட்டு சொல்றா அப்படி, அண்ணன் படுத்துட்டா.
ஏன் அப்படி?
என்னையா அண்ணன் படுத்துட்டானே அப்படி. ஒரு கல்யாண வீட்டுக்கு போறவ நல்லா குடிச்சிட்டு கல்யாணத்துக்கு முன்னாடி மட்டையை படுத்துட்டா அப்படி, இதை எப்படி தூக்கிட்டு போய் ஆசீர்வாதம் வாங்குறது? சரி ஓகே, அண்ணன் அப்படித்தான் இருக்கிறாரு அப்படிங்கிறது தம்பிகள் நிறைய பேர்த்துக்கு தெரியாது.
தெரியாது.
என்ன ஒண்ணு, அண்ணன் ஈழத்துக்கு போயிட்டாரு, பிரபாகரனை பார்த்து மணி கணக்கா பேசி இருக்கிறாரு, விருந்து சாப்பிட்டாரு, ஆமக்கறி சாப்பிட்டாரு, மளிகை, அதுலயும் மதிவதனி அக்கா அவங்களோட அண்ணியோட உட்கார்ந்து அவரு அலப்பற பண்ண கதை அது ஒண்ணு சொன்னாரு.
ஆமா, மளிகை சாமான் வாங்கி கொடுத்தாரு.
இப்படி எல்லாமே பொய் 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 பொய்ன்னு ஆயிடுச்சு.
பொய் பொய் பொய், அனைத்தும் பொய், சொல்வதெல்லாம் பொய்.
போட்டோ எடுத்தது உண்மை, போட்டோ எடுத்தது உண்மை, ஆனா இது இந்த போட்டோ இல்ல.
இவங்களா நியூஸ் 18ல வச்சுதான் அந்த இன்டர்வியூ இனிமே நடக்கக்கூடாது. இனிமே சொல்வதெல்லாம் வேணுமே, லட்சுமி அம்மா முன்னாடிதான் இதெல்லாம் நடக்கணும்.
சொல்வதெல்லாம் போய் மேல வைக்காத கை.
ஆமா, ஆப்போசிட்ல தம்பிங்களே சொல்லுவான், வாழைப்பழம் மாதிரி பேசுவான்னு சொன்னாட்டான், வாழைப்பழம் மாதிரி பேசுவான் மேடம்னு சொல்லுவாங்க.
மேடம் நல்லா வாழைப்பழம் மாதிரி பேசுவார். ஆனா பாருங்க, தம்பிகள்கிட்ட அத்தனை பேர் காதுலயே வாழைப்பழத்தை வச்சிருக்கா. அப்படி
எல்லாம் வாயில சாப்பிடுவாங்கன்னு அவன் காதுல கொடுத்துருக்கான்.
காதுல கொடுத்துருக்கலாம். அந்த காதுகள் செய்த பாவங்கள் தான் என்ன
சரி, பாவம் தான் என்ன?
உன்னை நம்புனதுக்கு இதாடா ஈழம் பிரபாகரன் நம்புனதுக்கா?
அப்படிங்கிற மாதிரி. ஆமா, ஆக்சுவலா அதான் சொல்லுவாங்க என்னன்னா, அவர் வந்து பெரியார் டார்கெட் பண்ணி அடிக்க முயற்சி. பெரியார் அடிக்கிறதுக்கு இவனோட அப்பனுக்கு அப்பா வந்தாலும் முடியாது, எவனை வந்தாலும் முடியாது.
முடியாது.
ஆனா ஒரு கூலிப்படையா வேலை செய்யறான் அப்படின்றது அம்பலமாயிருக்குது. அவர் வந்து கிட்டத்தட்ட ஒரு 6 மாசம் 7 மாசம் ஈழத்துல இருந்திருக்கிறார், 8 மாசம் இருந்திருக்கிறார்.
8 மாசம்னாரு.
அங்க இருந்து கடுமையான ஒரு நெருக்கடியான சூழல்கள்ல இருந்து அங்க வேலை செஞ்சிருக்கிறார்.
நான் எல்லாளன் படம் பார்த்துருக்கேங்க.
ஆமா,
எல்லாளன் படம் பார்க்கும்போது டைட்டில்லையே அந்த படம் நடக்கும்போது இறந்தவர்களோட பேரெல்லாம் அது வந்துடும், சரிங்களா?
பேர்களெல்லாம் சொல்லுவாங்க.
ஸோ அவ்வளோ ஒரு இழப்புகளின் நடுவில் நடந்த அந்த சம்பவங்களை வேற வேற வருத்தவங்க பேசுனதெல்லாம் சீமா என்ன சொல்லியிருக்கான், நான் தான், அது நான் தான்.
அதுல அந்த ஆடியோ கதையை ஒண்ணு சொன்னா அப்படி, சூசை வந்து சாவுவதற்கு முன்னாடி, அதாவது கடைசியில அவங்க வெள்ளை கொடி நடவடிக்கைன்னு சொல்லுவாங்க, சரணடைறது போறாங்க நண்பர்களே. அதுல பிரபாகரனும் இருக்கிறார், அவரும் சேர்ந்து தான் போறார். அவன் லாஸ்டா வந்து எல்லாம் முடிஞ்சு போச்சு அப்படின்னு எல்லாம் பேசி, நீங்க போராட்டத்தை தொடருங்கோ, போராட்டத்தை தொடருங்கோ அப்படின்னு சொல்லி யார்கிட்ட சொல்லியிருக்கிற அப்படி, சந்தோஷத்தை சொல்லியிருக்கிற அப்படி.
வெள்ளை கொடி தூக்க சொன்னதை நான் தான் பார்ப்போம்.
யாரெல்லாம், வைகோ, நெடுமாறன், கொளத்தூர்மணி, அவங்க தான் தலைவர்கள்.
வைகோ, நெடுமாறன், இன்னும் இதர
எல்லார்ட்டையும் சொல்லி நீ சீமாட்டையும் சொல்லுங்கோ அப்படின்னு சொல்லிட்டு போயாச்சு. இவரு வந்து அந்த ஆடியோ வந்து வைகோவுக்கு போட்டு காட்டிட்டு இருக்கிறார். வைகோ வந்து ரொம்ப நேரம் அழுது அரட்டி, சரி என்ன பண்றது, முடிஞ்சு போச்சு எல்லாம் அப்படின்னு அவர் போயிட்டார். பழ நெடுமாறன் அவரும் அப்படி கொளத்தூர் மணி அவரும் அழுதுட்டு ஓகே என்ன பண்றதுன்னு இவர்கிட்ட போட்டு காட்டுக்க அப்படி.
இந்த ஆளு மட்டும்
இவரு குப்புற குப்புற உழுது அழுதுட்டு அந்த ஆடியோவை கொடுக்கட்டு இருக்கா அப்படி.
சும்மா கேட்கலங்க, தொடைய பிடிச்சிட்டு கேட்டிருக்கான். எவ்வளவு ஒரு அயோக்கியதனம்,
தொடைய அதை மைண்டை மாத்துறதுக்காக தொடையில தடவி தடவி.
சரி எவ்வளவு கேவலம் நடந்திருக்கான். அழுறானா தொடைய பிடிச்சு கேட்கறான். அதை விட ரொம்ப மோசமான ஒரு விஷயம், ஒரு முக்கியமான ஒரு இது அங்க இருக்கவங்கள்ட்ட ஸ்கைப்ல பேசும்போது கூட விஜயலட்சுமி வச்சிருக்கான்.
ஆமா, அது சேரலாதன்னு பேசும்போது அவர் வந்து ஆமா அவங்க ஒரு நடவடிக்கைகள் குறித்து என்ன போயிட்டு இருக்குது, இந்த ரகசியம் வேற யாரும் தெரியக்கூடாது, தெரிஞ்சதுன்னா அவங்களுக்கு ஆபத்து, எவ்வளவு ரகசியங்கள் பேச வேண்டியிருக்கும்.
சேரலாதன் அப்படிங்கிறவர் தான் பொட்டமானே பெரிய மயிருன்னு சொல்லிட்டாப்ல, சேரலாதன் என்ன பெரிய டுபாக் அப்படின்னு அவன் கேட்பான்.
சரிதாங்க இருக்கும். அவருக்கு மயிறு தான் எல்லாருமே.
எல்லாருமே அவனுக்கு மயிறு தான்.
அவர் பிரபாகரனே மயிறு தான். அது அந்த ஆடியோ வெளியே வந்துச்சுன்னா அவர் பிக்காளி பைய.
ஆமா, பிரபாகரன் அண்ணா மையம் வந்து பிக்காளி பயலாம். ஏடா மானம் கட்டணுங்களா?
சரி, அதனால அவர் சேரலாதன் கெட்ட வார்த்தை போட்டு போட்டு திட்டிருக்கிறார். அப்படி நாகரிகமா பேசக்கூடிய ஒரு தலைவர், இவன் இப்படிப்பட்ட ஒரு துரோகியா இருக்கிறான்.
தலைவர்
ஒரு ரகசியத்தை வந்து சொல்றோம்னா அதுக்கு சம்பந்தம் இல்லாத ஆட்களை வச்சுக்க கூடாது. இவன் ஒருத்திய வச்சுக்கிட்டு இருக்கிறாங்கிறதுக்காக அவ முன்னாடி வச்சு எல்லா ரகசியத்தையும் பேசுறான் அப்படின்னா எப்பேற்பட்ட பொறுப்பு இல்லாதவனா இருப்பான்.
அவகிட்ட ஸ்கோர் பண்றானா அந்த விஜயலட்சுமி மேடத்திட்ட ஸ்கோர் பண்றது பாத்தியா, எங்க வரைக்கும் லிங்க் இருக்கு, நான் எவ்வளவு பெரிய ஆள் தெரியுமா?
ஆமா, விஜயலட்சுமி பத்தியா, நான் என்ன பத்தியா அங்க ஆள் தெரியுமா, அப்படித்தான் ஏமாந்துருக்குது இந்த அம்மா விஜயலட்சுமி.
ஆமா. அப்புறம் இன்னொன்னு, அவன் படம் எடுக்கவே கூப்பிடலையா அங்கிட்டு. படம் எடுக்க கூப்பிட்டா நம்மள்ட்ட படம் போட்டுட்டு இருக்காப்ல. அதுல நல்லா பேசியிருக்கான்.
இல்ல அங்க விஷயம் என்னன்னா, அவர் என்ன சொல்றாரு அப்படின்னா, எங்களுக்கு பேச்சாளர்கள் வேணும், ஆமா, எங்களுக்கு இங்க இந்த மாதிரி நாங்க என்னென்ன செய்யறோம் இதை பார்த்துட்டு போய் அங்க பேசணும், எங்களுக்கு என்ன மாதிரி உதவிகள் தேவை இருக்குது அதை கொண்டு போய் சேர்க்கணும், எங்களுக்கு ஆதரவான ஒரு கருத்துருவாக்கத்தை தமிழ்நாட்டுல செய்யணும்.
பேரு பேச்ச அவங்க ஒரு பூட் கேம்ப் மாதிரி.
இந்த ஆள் நல்ல பேச்சாளர்னு வீடியோவை பார்த்து தெரிஞ்சிருக்கிறாங்க.
ஒரு விஷயத்த கவனிச்சீங்களா? ஃபர்ஸ்ட் போட்டோ எடிட் செஞ்சேன்னு சங்ககிரி சொன்னாரு ஒரு டைரக்டர் ராஜகுமார், சங்ககிரி ராஜகுமார்.
ஆமா,
போட்டோ எடிட்டு அதெல்லாம் இல்ல, ஏன்னா கேள்வி கேட்டுக்கன்னு சொன்னா அதை விடுங்க அப்படின்னு.
அதை விடுங்க,
சரி அதை விட்டுருவோம். போட்டோ வாங்கினதே நான் தான்டா அப்படின்னு ராஜீவ்காந்தி சொன்னாரு, அதையும் விட்டுருவோம் அப்படின்னு.
ராஜீவ்காந்தி சொல்லிட்டாரு. ஆமா, அந்த போட்டோவை கொண்டு வந்து கொடுத்தது
கொண்டு வந்து கொடுத்ததே நான் தான் அப்படின்னு ஏதோ சந்தோஷம் சொல்லிட்டாரு.
சந்தோஷ் சொல்லிட்டாரு.
அடுத்து ரெடியா இருக்காரு சுவிஸ்ல, போட்டோ எடுத்தவர் ரெடியா இருக்காரு,
அவர் இருக்கிறாரு. அடுத்தது இவங்க கூட போன பிரபாகரனை சந்திக்கும் போது கூட போன ஒரு பாதுகாவலர் இருக்கிறாரு, அவரும் இருக்கிறாரு, கிளிநொச்சியில இருக்கிறாரு, அவரும் பேச தயாரா இருக்கிறாரு.
கூட இருந்த கிளிநொச்சியில இருக்காரு. அப்ப ஆக தலைவன் டோட்டலா லாக்கு, எந்த பக்கமும் தவி குதிக்க முடியாது, எங்கிட்ட திசை திருப்ப முடியாது.
ஆக எல்லாருமே லாகு. ஆமா, இதுல அவர் சொல்றாரு, ஒரே ஒரு முறை கூட்டு போனாங்க. கூட்டு போற அன்னைக்கு ஷூட்டிங் கேன்சல். அன்னைக்கு வந்து காலையில கூட்டு போகும்போது தெரிஞ்சிருச்சு அவங்க தான் கூட்டு போறாங்கன்றத புரிஞ்சுக்கிட்டோம். கூட்டு போய் 2-3 வண்டிகள்லாம் மாறி கூட்டு போய் 10 நிமிஷம் பார்த்தோம். அதெல்லாம் நலம் விசாரிச்சாரு, எப்படி இருக்குங்க எப்படிங்க பாருங்க, அந்த மாதிரி நடக்கிற விஷயங்களை பார்த்துட்டு அங்க போய் பேசுங்க, இவ்வளவுதான் சொன்னாரு.
இதெல்லாம் பேசுங்க சொன்னாரு.
மொத்தமே அந்த செக்அப் பண்றதுக்கு கொஞ்ச நேரம் போய் மீதி ஒரு
இல்ல எனக்கு ரொம்ப தெரிஞ்சாகணும், அந்த மெனு குறிச்சது யாருன்னு மட்டும் பேரை மட்டும் சொல்லிட்டீங்கன்னா போதும். சேரலாதனா இல்ல ரூபனா பொட்டம்மனா இல்ல பிரபாகரனா?
இல்ல அதுல இவர் சொல்றாரு, ஒரு நாள் தடா சந்திரசேகர், நாங்கெல்லாம் யார் தெரியுமா, நாங்கெல்லாம் சாப்பிட்றத பின்னாடி இருந்து குறிப்பெடுப்பாங்க தெரியுமா, அவ்வளவு பெரிய ஆளுங்க நாங்க.
மதுரை ஸ்டைல பேசியிருக்காரு,
அவர் மதுரை ஸ்லாங்ல அவர் பேசியிருக்கிறார். இதை இவன் நேர்ல பார்த்தது மாதிரி இவனுக்கு நடந்த சந்திரமுகியா மாறிட்டா அப்படி எனக்கு பின்னாடி இருந்து எனக்கு நடந்துச்சு.
சந்திரமுகியா மாறிட்டாப்ல. அங்க நடந்ததா அது எனக்கு நடந்துச்சு, அவ்வளவுதான்.
எதை தொடுறாருன்னு பாரு, எதை நக்கிறாருன்னு பாரு, எதை எத்தனை முறை நக்கிறாரு பாரு, எங்க எது நடந்தாலும் சரி இவராலதான் நடக்குது.
அங்க இருக்கிற கதைகள் எல்லாம் தனக்குள்ளதான் மாத்தியாச்சு. அது நான் தான் நட்டேன். இப்போ வேற ஒண்ணும் இல்ல, இவன் ஒரு போராளிட்ட இவர் பேசுவாரு. ஏன்னா இப்பதான் தொடர்புகள் அதிகமாயிருச்சே. அவனே அண்ணிட்ட பேசினேன், இப்படிலாம் இருந்தோம், அங்கெல்லாம் சாப்பிட்டோம், அங்கெல்லாம் இந்த மாதிரி நடந்துச்சு அப்படின்னா அப்படியே வாங்கி வச்சு பாப்பா.
அல்ல அதுலயும்
அப்படியே உள்ள மெல்ல இருப்பாரு. அடுத்த நாள் கேமரால கப்புன்னு இறக்கிறோம்ல.
இறக்குறா அப்படி இல்லைங்க.
நேற்றுக்கு கூட
அது என்ன நடந்திருக்குதுன்னா, அந்த நார்வே தூதர்கள் வர்றாங்க, பேச்சுவார்த்தை நடத்துறாங்க இல்லையா. இப்ப வெளிநாட்டு ஆளுங்க அவங்களுக்கு உணவு பழக்க வழக்கம் எனக்கு தெரியாது. அப்ப அவங்களுக்கு எது பிடிக்கும் பிடிக்காதுன்னு தெரியாது. நம்ம எல்லாத்தையும் வைப்போம், அவன் எதெல்லாம் சாப்பிட்றாங்கன்னு பார்த்துக்குங்க, நோட் பண்ணி வச்சுங்க, நம்ம அதை செஞ்சு கொடுக்கலாம் இப்படின்னு சொல்லியிருந்திருக்கிறாங்க. இதை இவங்க உட்கார்ந்து சாப்பிடும்போது இந்த மாதிரி செஞ்சிருக்கிறாங்கன்னு சொல்லியிருக்கிறாங்க. சில ஒரு ஆர்வ கோளாறுன்னு ஒண்ணு இருக்குது, எல்லாமே தனக்கு நடந்ததா நினைக்கிறது. இதெல்லாம் தாண்டி முக்கியமான விஷயம் துரோகம்னு ஒண்ணு இருக்குது. இந்த ஆளு ஆரம்பத்திலே துரோகியா இருந்திருக்கிறான். விஜயலட்சுமியை வச்சுக்கிட்டு பேசுறது அப்படிங்கிறது மட்டும் இல்ல, பொதுவாகவே ஒவ்வொருத்தரும் சென்ஸ் பண்றாங்க, இவன் நம்பகமான ஆள் இல்ல, அண்ணன் இவன் வேண்டாம்னு, இவன் மோசமானவனு அப்படின்னு, இவன் வந்து ஃப்ராடு.
அப்படின்னு சேரலாம் கண்டுபிடிச்சாரு. கூல கும்பிடு போட்டுப்பான், கரெக்டா கண்டுபிடிச்சாங்க. அவன் நிக்கிற ஸ்டைல பாத்தீங்களா, இது ஒரு கூல கும்பிடு ஸ்டைலு.
ஆமா ஆமா
நிக்கிறவங்க சாதாரண நிற்பாங்க, இப்படி நிப்பாங்க, இப்படி நிப்பாங்க, இப்படி நிப்பாங்க.
ஆமா
இவன் இப்படி போட்டதுமே முடிச்சிருப்பாங்க. டேய் இவன் இவன் இது இவன் குனினா கும்பிடுறதுக்கு இல்ல, காலவாரி விடுறதுக்குன்னு.
ஆமா, இவன் பொய் சொல்றாங்கிறத எப்படி கண்டுபிடிக்கலாம்னா, நான் ஒருத்தர்ட்ட பேசும்போது சொன்னேன், இவன் பொய் சொல்றாங்க எப்படி தெரியுமா கண்டுபிடிக்கலாம், அப்படி மூக்க நோண்டுவான், உள்ள விடுவான், இது பண்ணுவான் இது பண்ணுவான், ஏன் எப்பவுமே அப்படிதானே பண்றாங்கன்னு கேட்டாரு. எப்பவுமே பொய் எப்பவுமே போய் தான் சொல்லிட்டு இருக்கிறான்.
அவன் எப்பவுமே போய் தான் சொல்லுவான். இதுல இன்னொரு ஒன்று என்ன தெரியுமா,
இல்ல இதை சொல்லி முடிச்சிருவோம். அப்போ இவன் எப்படிப்பட்ட துரோகி அப்படின்னா, ஒரு நாள் வந்து சந்தோஷ் அவர் இருக்கும்போது சந்தோஷம் பாக்குறதுக்கு பொட்டம்மானுடைய அடுத்த உதவியாளர் அல்லது அசிஸ்டன்ட் துணை தளபதி அப்படின்னு வச்சுக்கோங்க, அவர் உளவுத்துறையில உள்ளவர். அவரை வந்து வீட்டுக்கு கூப்பிட்டு வந்துட்டா அப்படியா, ரோட்ல வந்து நிக்கிறா அப்படியே, அண்ணா வாங்க அப்படின்னு. அவரு கெட்ட கெட்ட வார்த்தையா அப்படி திட்டிட்டு அப்படியே, அவங்கெல்லாம் முக்கியமான ஆளுங்க, இப்படி ரோட்ல கூட்டு வந்திருக்கிறீங்க, இது ஆபத்து அப்படின்னா, அதெல்லாம் ஒண்ணும் இல்ல, உடம்பு சரியில்லைன்னு சொன்னா அப்படி பாக்கணும்னா அதை கூட்டு வந்துட்டா அப்படின்ட்டு அப்படி. மறுநாளே அவர் அரெஸ்ட் பண்ணிட்டாங்க. அவரை மட்டும் இல்ல, அவர் சொல்றாரு, அவர் தெரிஞ்சு செய்தாரோ தெரியாமல் செய்தாரோன்றாரு.
கியூ பிரான்ச் தூக்கி போயிட்டாங்க.
தெரியாமல் செஞ்சா ஒரு முறை நடக்கும், ஆனா இது வந்து பல முறை புலிகள் இயக்கத்தின் முக்கியமான தலைவர்களை நிர்வாகிகளை கியூ பிரான்ச்சுக்கு இருந்தால் காட்டி கொடுத்துருக்கிறான்.
ஆனா ஒரு உளவு வேலை பார்த்துருக்காரு.
ஆமா, இன்னொன்னு இவர் கூட்டு வந்ததுனால சந்தோஷையும் தூக்கிட்டு போய் இவர்கிட்ட இருக்கிற எவிடன்ஸ் வரைக்கும் எல்லாத்தையும் கைப்பற்றி இருக்கிறாங்க. நிறைய விஷயங்கள் இவர் ஏதோ காப்பி பண்ணி வச்சதுனால தப்பிச்சார், மீதி எல்லாமே வந்து மாட்டிக்கிச்சு. இவரையும் கூட்டு போய் கியூ பிரான்ச் அவர் சொல்றாரு, நான் 7 படத்துல வந்து அப்பாயின்மெண்ட் ஆகியிருந்தேன், எல்லாமே அந்த ஒரு சம்பவத்தினால எல்லா வாய்ப்புகளுமே போயிருச்சு, அதோட என்னோட தொடர்பும் விட்டு போயிருது இல்ல.
அது ஒரே வருஷம் மிஸ் போயிடுச்சு. தானும் படுக்கல தள்ளியும் படுக்கல. அந்த நாய்
ஆமா, இப்படி எல்லா வகையிலையும் கியூ பிரான்ச்சுக்கு உளவுத்துறைக்கு காட்டி கொடுக்கிற வேலையை இந்த ஆள் செஞ்சிருக்கிறான். இந்த ஆள் அப்படிப்பட்ட கேடு கெட்டவன் அப்படின்னு சொல்றாரு.
மாமா கெட்டவன், கேடு கெட்டவன்,
கேடு கெட்டவன். நீங்க நல்லா பாருங்க, ஒரு அயோக்கிய எல்லா வகையிலும் அயோக்கியனா இருப்பதை நீங்க பார்த்துட்டே வருவீங்க. அவனுக்கு வந்து அப்படியே அங்கங்க ஒட்டி ஒட்டி சினிமாவுக்குள்ள போறான், அங்க தேற முடியல, உடனே சோத்துக்கு வழி வேணும், பெரியார் அவங்க இவங்கன்னு சொல்லி என்ன பண்ணுவான்னா அடுத்தவர்களுடையதை தனதுடைய ஆக்கிக்குவான். பெரியார் மேடைகளை தன்னுடைய மேடைகள் ஆக்கிக்கிறான், அதை வச்சு சம்பாதிச்சான்.
மக்களுக்கு மேடையில அங்க கம்யூனிஸ்ட் கையில தூக்கிப்பாரு.
அப்புறம் ஆமா, அங்க நாங்க ஏமாறல, நாங்க அவனை எதிரிலே வச்சிருந்தோம்.
நீங்க தான் என் புக்கு கொடுத்தீங்க, எங்களுக்கு தெரியாதா?
அது
சொல்லவா பேர் சொல்லவா? அந்த புக்கெல்லாம் தம்பி படத்துல ஜோன்லாப்பேல இருந்து விழும் பாருங்க. அவ்வளவு புக்கும் இவங்க தான் வெப்பன் டெலிவரி இவங்க தான்.
சரி, அவன் வாங்கிக்கிட்டா படிக்கிறதுக்குன்னு வாங்க கேட்டான், கொடுத்தாங்க. அடுத்தது பாருங்க, அப்புறம் வந்து புலிகள் ஆதரவு மேடைகள்ல யாருன்னா அங்க புலிகளே நான் தான் அப்படின்னு ஆக்குபை பண்ணிட்டேன். ஈழத்துக்கு போயிட்டு வந்தா இப்ப ஈழமே நான் தான்ன்றான்.
ஈழமே ஏன்னா
பிரபாகரனை பார்த்துட்டு வந்தா இப்ப நான் தான் பிரபாகரன்.
ஈழமே இவன் தானா, பிரபாகரனே இவன் தானா?
ஆமா,
சண்டை யாரு கூட போனோம்னா ராஜபக்ச கிடையாது, சிங்கள பேரினவாதர் கிடையாது, பேர்த்து மட்டும் பெரியார்கிட்ட முட்டிட்டு கிடக்குறான்.
செத்து போன பெரியார்கிட்ட
என்னடா இது ஜெய்,
நான் துப்பாக்கி வச்சிருக்கோம், துப்பாக்கி வச்சிருக்கோம், நீங்க கைத்தறி. அட பைத்தியக்காரா, ஏங்க அவங்களே துப்பாக்கியே 15 வருஷத்துக்கு முன்னாடி மௌனிச்சிட்டாங்க, அவ்வளவுதான்.
தோக்கா துப்பாக்கியா, என்னது கைத்தடியா?
ஆனா கைத்தறி இப்பவும் ஆக்டிவா இருக்குது, பொழந்துரும், மண்டையை பொழந்துரும்.
பொழந்துரும் பொழந்துரும்.
ஈரோட்ல துரத்திக்கிட்டு இருக்கிறாங்களா, பிரச்சாரத்துக்கு போறவங்களெல்லாம் விரட்டி விரட்டி அடிக்கிறாங்க.
செருப்பை கட்டி அடிக்கிறாங்க. 7ஆம் நம்பர் 8ஆம் நம்பர் செருப்பை ரெடியா வச்சிருக்காங்களாம்.
இவர் என்ன சொல்றாரு, இஸ்லாமியருக்கு எதிராக அப்படி இப்படின்னாரு, இஸ்லாமியருக்கு போய் விரட்டுறாங்க.
என்ன விரட்ட மாட்டாங்க,
சோ இந்த பைத்தியக்காரனை எல்லாருமே கண்டுபிடிச்சிட்டாங்க. நாம் தமிழர் தம்பிகளும் கொஞ்சம் கொஞ்சமா கண்டுபிடிச்சிட்டு வராங்க, வெளியே வராங்க, அவங்களே ட்ரோல் பண்றாங்க.
கண்டுபிடிச்சிருவாங்க.
இப்ப நம்ம கடந்து கஷ்டப்பட்டுக்கிட்டு இருந்த ஒரு 4-5 வருஷமா இப்போ அவங்க களத்துல இறங்கி இருக்கிறாங்க, அவங்க ட்ரோல் பண்றாங்க.
அவசியமே கிடையாது. அவங்களாம் அதுல ஊர்ன பையங்க.
ஒண்ணு இல்லைங்க, நேத்து இடும்பாவன கார்த்தியை வந்து பாருங்க, ஈழ அரசியல் பிரிவுல இருந்து எங்களுக்கு ஆதரவு தெரிவிச்சு சீமானை கொச்சைப்படுத்தாதீர்கள், ஈழ உணர்வை அசிங்கப்படுத்தாதீர்கள், அவர் ஒண்ணு போட்டு விட்டுருக்கா.
ஆமா,
அப்படி அதுக்கு அவங்க கட்சியில இருந்த முன்னாடி கட்சியில இருந்து வெளியே வந்தவர், ஆனா பைத்தியக்காரா, அரசியல் பிரிவு செயலிழந்தே 15 வருஷம் ஆச்சு.
15 வருஷம் ஆச்சு. அதை விடுங்க. சந்தோஷ் என்ன சொன்னாருன்னா, இருண்டு போதும், அதை போட்டோஷாப் பண்ணதுக்கு எவ்வளவு நேரம் ஆகும், இல்ல அவங்களுக்கு சேர்த்தே சேலஞ்ச் பண்றேன், வா எவிடன்ஸோட நான் பேசுறேன், வந்து உட்காருவோம் பேசுவோம்,
ஆமா, ம் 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 நீ ஆதாரத்தை கொடு, என்கிட்ட ஒரிஜினல் இருக்குது, நான் காட்டுறேன் அப்படின்னு சொல்றாரு.
காட்டுறேன், அவ்வளவுதான்.
மொத்தமா அதை சொல்லுவாங்கல்ல, அவுத்து விட்டுட்டாங்க அப்படின்னு, மொத்தமா அவுத்து விட்டாச்சு.
அவுத்து விட்டாச்சு. அவருக்கு இன்னொரு பிரச்சனை ஒண்ணு இருக்குது.
கிங்கினாமணி.
இப்போ தன்னாலே மாறிக்கிறாருல, அடுத்தவங்க கதையை என்ன வச்சுக்கிறாரு. சப்போஸ் வேற யாராவது முன்னாடி செஞ்சுட்டாங்கன்னா அதை நான் சொல்லி தான் செஞ்சுருவாரு. மெர்சல் படத்துல
ஆமா, நான் தரையில பேசுறத தம்பி திரையில பேசுறான் அப்படின்னு சொல்லி
தம்பி திரையில பேசினாப்ல, சூப்பர் ஸ்டார்னு ஒருத்தர் இருக்கிறா, அதுக்கு என்ன, அவர் சினிமால சூப்பர் ஸ்டார், நான் அரசியல்ல சூப்பர் ஸ்டார்.
அரசியல் பேசுறாரு. இந்த அயோக்கிய பையன் செஞ்ச ஒரு விஷயத்த சொல்றேன் பாருங்க. ஈழப்போர் முடிவுக்கு வந்துருச்சு. ஒரு 3 மாசம் 4 மாசம் ஆயிடுச்சு. எல்லாருக்கும் வருத்தம், கவலை, ஆற்றாமை அதெல்லாம் இருக்குது. அடுத்து என்ன செய்யலாம் இப்படியான ஒரு இது போயிட்டு இருக்குது. அந்த நேரத்துல வந்து திடீர்னு ஒரு நாள் சந்தோஷ்க்கு வந்து கொளத்தூர் மணி ஃபோன் பண்றாரு. உடனே அவசரமா வர அப்படி வந்தா ஒருத்தர் வந்து கரகா முரகான்னு ஒருத்தர் இருக்கிற அப்படி ஏகப்பட்ட காயங்கள்லாம் இருக்குது. சட்டை கழட்டி கட்டுற அப்படியா, உள்ள காயம் அதெல்லாம் காட்டுற அப்படி.
தையல் நிறைய ஸ்டிச்சிங்லாம் இருக்குது.
ஆமா, சுவிட்செல்லாம் இருக்குது. யாருன்னு கேட்டா கரும்புலி அப்படின்னு வரான். கரும்புலியா? ஆமா, அந்த அந்த ஆப்ரேஷன்ல பங்கெடுத்தவர் அப்படின்றாங்க. யார்? சீமான் சொல்ற அப்படியா? ஆப்ரேஷன்ல பங்கு இவர் இல்லவே இல்லையே, நான் 6 மாசமா அங்கிருந்து ஷூட் பண்ணனே, இல்லவே இல்லை.
அங்கதான் 8 மாசத்துல இருந்தேன்.
அவரு அண்ணா உங்களை நல்லா தெரியும் சீமான் எனக்கு நல்ல பழக்கம் அப்படின்னு சீமான் அவருக்கு சப்போர்ட் பண்ற அப்படி. ஆமா இருந்தான்னு சொல்ற அப்படி, அவரு சீமான தெரியுன்ற அப்படி. ஆனா அந்த ஆள் உண்மையிலே இல்லை. இவர் உடனே புலிகளுக்கு வந்து இந்த போட்டோவை எடுத்து புலிகளுக்கு அனுப்பி இந்த மாதிரி ஒண்ணு சொல்றாங்க அப்படின்னா அது பொய், அப்படி யாரும் கிடையவே கிடையாதுன்னு இருக்கிறாங்க.
கிடையாது,
ஆனா கொளத்தூர் மணி புலிகளை சந்தேகப்படக்கூடாது, அதுவும் கரும்புலியை சந்தேகப்படக்கூடாது.
கரும்புலிகளே சந்தேகமே படக்கூடாது அப்படின்னு சொல்லி
அவங்க என்ன சொல்றாங்கன்னா, பிரபாகரன் உயிரோடு இருக்கிறார், தீவுல வந்து ரகசியமா இருக்கிறார், அவருக்கு வந்து ட்ரீட்மெண்ட்டுக்கு பணம் வேணும், ஒரு 10 லட்ச ரூபா வேணும்னு கேட்டுக்கிறாங்க.
அவருக்கு ட்ரீட்மெண்ட்
உடனே இவங்களும் அங்கங்கன்னு திரட்டி ஒரு 10 லட்ச ரூபாய் கொடுத்துருக்குறாங்க. ஆக்சுவலா அந்த பணத்தை வாங்கினதுதான் அவரே தவிர அதை வச்சுக்கிட்டது சீமான். நமக்கு புரியுது. ஏன்னா இவங்ககிட்ட ஆட்டையை போடுறது எவனோ ஒருத்தன் கறக்கா முறக்கான்னு சுத்தினவனை கூட்டு வந்து ஒரு கதையை சொல்லி ஒரு 10 லட்சத்தை ஆட்டையை போட்டுக்கிறான். எதுக்கு? குடிக்கிறதுக்கு. தலைவர் ஃபாரின் சரக்கு தான் குடிப்பாரு.
இல்ல. இது ஒரு பக்கம் அவனுக்கு வந்து ஒரு ருசி ஆயிடுச்சு. எவ்வளவு ஈஸியா ஏமாறுறாங்கடா.
எதை பத்தியும் கவலைப்பட மாட்டான், யாரை பத்தி.
பிரபாகரன் பேரை சொன்னாலே போதும், ஈஸியா ஏமாந்துடுறானுங்க.
ஆமா, யாரை பத்தியும் கவலைப்பட, நம்ம ஆட்களுடைய இந்த உணர்வு நிலை இதையெல்லாம் அவன் கைப்பற்றி கொண்டான், திருடி கொண்டான்.
அறுவடை செய்து கொண்டார்.
ஆமா, அதுல என்னன்னா சொல்லுவாங்க, அங்க ஈழ போராளி இயக்கத்துல இருந்து ஒருத்தர் சொல்லியிருந்தார், அவர் வந்து லட்சியத்தை துடைத்தளித்தல் என்ற வேலை நடந்திருக்கிறதுன்னு சொல்றாங்க. 15 ஆண்டுகளாக ஈழ விடுதலை லட்சியம் துடைத்தளிக்கப்பட்டிருக்கிறது, அந்த உணர்வு துடைத்தளிக்கப்பட்டிருக்கிறது.
மழுங்க மழுங்க பிடிக்குது,
ஆமா, யார் எதிரியோ அவனை சிங்கள மக்களை விரட்டி அடிச்சிட்டாங்க இல்லையா, ராஜபக்சே விரட்டி அடிச்சிட்டாங்க.
விரட்டி அடிச்சிட்டாங்க.
இப்போ இவன் இங்க கிடந்து ஏய் நான் வந்து பெரியார இது பண்ண போறேன், நான் அதை பண்ண போறேன், நீ தொடக்கூடாத இடத்துல கை வச்சிட்ட தம்பி. அதுதான் இப்போ ஒரே நேரத்துல எல்லாரும் வர சங்ககிரி ராஜ்குமாரும் அவரு ஆமா, இது நாள் வரைக்கும்
அதுதான் சங்ககிரி ராஜகுமார் வா ஓப்பன் சேலஞ்சு, கூட இருந்த ராஜீவ்காந்தி வா ஓப்பன் சேலஞ்ச்.
இது நாள் வரைக்கும் போனா போது இருந்துட்டு போட்டு நம்ம அண்ணன் தானே இப்படி நினைச்சு எல்லாருமே இது அயோக்கிய பையன், இவனை விடக்கூடாது, சோழியை முடிச்சு விட்டுறணும்.
கேடு கட்ட அயோக்கிய பையன்
ஆமா, அதுலயே சங்ககிரி ராஜ்குமார் வந்து போட்டோஷாப் பண்ணிட்டாரு. பிரபாகரன் அண்ணன் பையன் வந்து மொத்தமா அவுத்து விட்டாப்படி, இவரு ஸ்கிரீனையும் விலக்கி விட்டாப்படி.
விலக்கி விட்டாரு. உள்ள RSS தொங்கிட்டு இருக்குது.
தொங்குறது இல்ல, ஆளுநர் கூப்பிட்டு தேநீர் விருந்து கூப்பிடுற அப்படி, வா தம்பி உன்ன டீ சாப்பிடலான்ற அப்படிங்க.
அவர் சொல்லியிருப்பாரு, ஏன் ஏன் சும்மாவே அம்பலமாயிட்டு இருக்கேன்.
இல்லைங்க, இது வரைக்கும் கள்ளக்காதல், இப்ப நம்ம வந்து முறையா திருமணம் செஞ்சுக்கலாம் வாங்க, அது ஒரு மேரேஜ் ஃபங்க்ஷன் தான் அது.
இது மேரேஜ் ஃபங்க்ஷன்.
ஆமா, கள்ளக்காதல்ங்கிறது இப்ப மேரேஜா மாறும்போது புனிதமா மாறிடும் இல்லையா? தம்பி நீ எங்க போய் சேரணுமோ அங்க போய் சேர்ந்துட்டான்னு சொல்லுவாங்கல்ல, அந்த மாதிரி
அது அந்த அண்ணனே சொன்னாங்களே, திருநெல்வேலியில இருந்த அண்ணன், ஏப்பா நீ போய் சேரனா நேரா பிஜேபி கட்சியில சேர்ந்துரு, இல்ல பிஜேபி காரனா இங்க சேர்த்துக்கோ.
சேருன்னு சொல்லிட்டு அப்படி அவ்வளவுதான். அது எங்க யாரு பெத்து போட்டாங்களோ அவங்க பிள்ளைய கண்டுபிடிச்சு இப்ப வளர்த்து அவங்க எடுத்துக்கிட்டாங்க.
அதாவது பிள்ளைய பத்தி குப்பை தொட்டியில போடுவாங்க, ஆனா குப்பை தொட்டியவே பெத்து போட்டுருக்காங்க பாத்தீங்களா, அவங்கள நினைச்ச.
ஒரு குப்பத்தொட்டியை பெத்து போட்டுக்கிறாங்க. பிஜேபியில இருந்து வேற என்னங்க செய்ய முடியும்? RSS நீங்க யோசிச்சு பாருங்க. புலிகளை எதிர்ப்பதில் தமிழ்நாட்டில் ஒரே ஒரு பத்திரிகை தீவிரமாக இருந்தது, அது துக்ளக் பத்திரிகை. அதனுடைய ஆசிரியர் துக்ளக் சோ தொடர்ந்து புலிகளுக்கு எதிராக பேசியும் எழுதியும் வந்தார்.
ஆமா,
1991ல இருந்து 96 வரைக்கும் புலிகள் மீதான அடக்குமுறை எல்லாத்தையும், அல்லது புலிகள் ஆதரவாளர்கள் மீதான அடக்குமுறை எல்லாத்தையும் ஆதரிச்சு எழுத பத்திரிகை துக்ளக்கு.
துக்ளக்
அதுல குருமூர்த்தியும் சேர்ந்துதான் எழுதிக்கிட்டு இருந்தாரு புலிகளுக்கு எதிராக.
குரூரமூர்த்தி,
குரூரமூர்த்தி இவர்கள் 96ல திமுக ஆட்சிக்கு வந்த உடனே புலி நடமாட்டம் அதிகமாயிருச்சு, தீவிரவாதம் அதிகமாயிருச்சு.
சட்டம் ஒழுங்கு கெட்டு போச்சு
வேற ஒண்ணும் இல்ல, புலிகளுக்கு ஆதரவாக போராட்டம் நடக்குது. அப்போ வந்து 26 பேர் தூக்குல போறதா அறிவிச்சாங்க.
போறது.
அதுக்கு எதிராக பெரிய போராட்டங்கள்லாம் நடந்துகிட்டு இருந்தது. தீவிரவாதம் அதிகரிச்சு விட்டது, புலி நடமாட்டம் அதிகமாயிருச்சு. இப்படி கடந்து கத்துன பத்திரிகை அப்படி அப்படி அம்மா இல்ல, அது ஜெயலலிதா பீரியட்ல.
சிறைச்சாலையில இருந்து தப்பி போனது அப்ப தானே? ஓகே.
இது எல்லாமே ஜெயலலிதா பீரியட்ல தப்பிச்சு போனாங்க, அதை கூட யாரும் கண்டுக்கல. ஆனா இவங்க போராட்டம் நடத்துறாங்களாம், புலி தீவிரவாதம், ஐயோ ஐயோ தீவிரவாதமா ஊழலான்னா ஊழல் பெருசு இல்ல, தீவிரவாதம் தான் ஆபாயம். வீட்டுல திருடிட்டு போறது வேறங்க, வீட்டுக்கு தீ வைக்கிறது துக்ளக்ல எழுதுன இது நான் படிச்சேன், இது தீ வைக்கிறது அபாயம் அபாயம்னு சொன்ன துக்ளக் சோவும் குருமூர்த்தியும் சேர்ந்து இந்த ஆளுக்கு ஒரு கட்சியை வாங்கி கொடுத்துருக்குறாங்கன்னா எதுக்காக வாங்கி கொடுத்துருப்பாங்க?
ஓஹோ,
புலிகள் இயக்கத்தை முற்று முழுதும் அழித்தொழிப்பதற்காக.
அழித்தொழிக்க வேண்டும்.
இனி அங்கிருந்து தகுதியான ஒரு தலைவன், ஒரு போராளி, ஒரு ஒழுக்கமானவன், ஒரு யோக்கியன், உணர்வாளன் வந்துடக்கூடாது. அப்படியே வந்தாலும் இவனை மாதிரி குடிகாரனா தான் வரணும். என்கிட்ட ஒருத்தர் சொன்னாரு, இந்த பைத்தியத்தை கூட்டிட்டு தலைமறைவா ஒரு 10 நாள் சுத்தி இருக்கிறாங்க. அந்த நேரத்துல நானே முழு குடிகாரனா ஆயிட்டேன்றாரு.
அது எனக்கு யாருன்னு தெரியும். நல்ல உயர்ந்த மனிதர், உயர்ந்த மனிதர், கூடவே இருந்தவர்.
உயர்ந்த மனிதர், கூடவே இருந்தவர். அவர் சொன்னாரு, என்ன இந்த ஆளு கூட சேர்ந்து ஒரு 10 நாள் சுத்தினாங்க, என்ன முழு குடிகாரன் ஆகிட்டா.
இப்பொழுது வெகு
காலையில
இன்னும் கொஞ்ச நாள் இருந்திருந்தா இவரும் சந்திரமுகியா மாறி இருப்பாரு.
பீர்ல பல்லு விளக்கிட்டு, பிராந்தில வாய்க்கு விழுந்துட்டு, பிராந்தில வந்து டீ சாப்பிட்டுட்டு, இப்படி முழு குடிகாரனா இருக்கிற ஒரு ஆளு இவன் கையில ஈழமும் சிக்கிக்கிச்சு, தமிழ்நாடு சிக்கிக்கிச்சுன்னா என்ன ஆகும் அப்படிங்கிறது தான் இது வரைக்கும் வந்திருக்கிற பார்த்துருக்கிற நம்ம தெரிஞ்சிருக்கிற செய்தி.
ரம்முல வாய் கொப்பளிச்சு
நல்ல வேளை இது பெரியார் மண்ணு நம்ம ஏன் சொல்றோம்னா, இந்த மாதிரி பைத்தியங்களை நம்ம முன்னாடியே அடையாளம் கண்டுட்டோம்.
இந்த மாதிரி தலிசடைங்களெல்லாம் அடையாளம் கண்டுபிடிச்சோம்.
உணர்ச்சி வசப்பட்ட சின்ன சின்ன தம்பிகள், அப்பாவிகள், மன வளர்ச்சி குன்றியவர்கள் ஏமாந்து பின்னாடி போனாங்க.
Batch first batch, second பேஜ் தேர்ட் பேஜ்
ஆமா, அவர்களுக்கும் நாங்க தொடர்ந்து விழிப்புணர்வு ஏற்படுத்தி ஏற்படுத்தி அவங்கள வந்து திருத்தி திருத்தி வெளியே கொண்டு வந்திருக்கிறோம். இனியும் மிச்சம் மீதி இருக்கிற அப்பாவிகள் போவாங்க, உங்களையும் விட மாட்டோம். ஏன்னா அவன் தான் பைத்தியம், நீங்க பாவம்.
உங்களெல்லாம் போயிட்டு
ஆனா பாவப்பட்ட உங்களை மீட்டெடுக்கிற வேண்டிய கடமை எங்களுக்கு இருக்குது. அந்த வகையில தான் நாங்களும் தொடர்ந்து பேசிட்டு இருக்கிறோம். அதாவது மக்களே, சீமான் இப்ப எல்லா வகையிலையும் தோத்து போயிட்டான். அவன் கட்சியை உருவிட்டு போயிட்டாரு விஜயும் திமுகவும். திமுக நிர்வாகிகளை தூக்கிட்டு போயிடுச்சு, விஜய் வந்து ஆதரவாளர்களை தூக்கிட்டு போயிட்டாங்க, ஓட்டர்ஸ் தூக்கிட்டு போயிட்டாங்க. அவன் கட்சி இப்ப காலி, இருக்கிறது வாய் மட்டும்தான்.
கொஞ்சம் நெஞ்ச தமிழ் தேசிய உணர்வாளருக்கும் போட்டியா திருமுருகன் காந்தி அங்க ஒருத்தருக்கு ஆதரவு கொடுத்துருக்காப்ல,
ஆமா, திருமுருகன் காந்தி, ஆமா, அவர் வந்திருக்கிறார். அப்படி இன்னொன்னு, நாம் தமிழர் வந்து பிரிந்த ஒரு பிரிவு வந்து வேல்முருகனோட போய் சேர்ந்து, ஆமா, அவருக்கு தமிழர் ஒருங்கிணைப்பு குழு அப்படின்னு சொல்லி ஒண்ணு வச்சு அவங்க ஆக்டிவா வேலை செய்ய ஆரம்பிச்சுட்டாங்க.
சேர்ந்துருக்குங்க, ஆரம்பிச்சிருக்காங்க.
எல்லா வகையிலும் இங்க வந்து இப்ப பானை காலியா கிடக்குது, சும்மா போட்டு கரண்டி ஆடிட்டு கிடக்கு. அப்படி பெரியார பேசினா கான்ட்ரவர்சி ஆகும், அதை வச்சு நமக்கு ஒரு கவனம் வரும் அப்படின்னு நினைச்சு இந்த பைத்தியம் கத்திக்கிட்டு இருக்குது.
கிடைக்கும்.
நாம் அந்த பைத்தியத்தை பைத்தியமாகவே இருக்க அனுமதிப்போம்.
ஆனா ஒரு பழமொழியை பொய்யாக்கிட்டான். அது வரைக்கும் நான் என்ன சொல்றது, ஒத்துக்கிறேன், சம்மதிக்கிறேன்.
ம் ம் ம்
கெட்டிக்காரன் புழுக்கு 10 நாளைக்கும்பாங்க, கெட்டிக்காரன் புழுக்கு 15 வருஷமா ஓடி இருக்கு.
ம் 15 வருஷம் ஓடி இருக்கு. ஒத்த போட்டோவையும் ஒரு ஆடியோ வச்சு இவ்வளவு பேரை ஏமாத்திருக்கிறான்.
ஆனா சந்தோஷ் வந்து அப்பவே வந்து அதை மறுப்பு கொடுத்து 2.5 பக்கத்துக்கு ஆனந்த பிள்ளை கொடுத்து
இல்ல, அதுல ஊடகங்கள் முக்கியமான பங்களிச்சிருக்குது. இன்னொன்னு, இங்க உணர்வாளர்களே என்ன நினைச்சிருக்கிறாங்கன்னா, திமுக ஆல்டர்னேட்டா ஒரு ஆள் வேணும், கொள்கை சேர்ந்த பெரியார் கொள்கை சார்ந்த ஒருத்தர் வேணும்னு நினைச்சு இந்த பைத்தியத்தை நம்பி இருக்கிறாங்க. குளத்தூர் மணியெல்லாம் பல நேரம் இந்த ஆளை காப்பாத்தி விட்டுருக்கிற அப்படி.
சந்தோஷே சொல்லிட்டார் தப்பு பண்ணிட்டோன்னு
ஆமா, அப்ப அவரே இன்னைக்கு சுயவிமர்சனம் வந்திருக்கிறாங்க. அவர் சொல்ற அப்படி, மரியாதை நிமித்தமா நான் உங்களை பாக்குறேன் அப்படிங்கிறான். உனக்கு இப்படி ஒரு வாழ்க்கையை கொடுத்ததே குளத்தூர் மணி, உனக்கு ஒரு ஆளு மரியாதைக்காக பாக்குறேன், அந்த ஆள் சொல்றாரு அப்படிங்கிற எல்லாத்துக்கும் சேர்த்து வச்சு செய்வோம் செய்வோம் செஞ்சுக்கிட்டே இருப்போம்.
கொடுத்தது. நன்றி, வணக்கம்.
நன்றி, வணக்கம்.